Taste Daily.
யூனிவர்சிட்டியினுடைய அந்த விவகாரத்தை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. பல்வேறு விதமான காரசாரமான விவாதங்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் அண்ணாமலை ஒரு மாதிரியான ஸ்டண்ட்லாம் அடிச்சிட்டு இருக்காரு.
அண்ணாமலை இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் பிழைப்புக்காக வந்து ஒரு சில விஷயங்கள் பேசுகிறார். நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி பக்கம் வந்தோம்னா இதான் நம்மளுக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. பாலியல் ஜல்சா கட்சியில இருக்கிறவங்க ஒரு பாலியல் குற்றம் நடந்து விட்டது, அதற்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க போறோம் அப்படின்றதெல்லாம் அபத்தமா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் சிரிக்க மாட்டாங்களா? அண்ணாமலைக்கு இந்த வெளிநாட்டுக்கு போயிட்டு படிச்சுட்டு வந்துட்டாப்ல, படிச்சுட்டு வந்ததுல இருந்து ஏதோ கிறுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தபக்குன்னு பாஜகவுல குதிச்ச ஒரு அக்கா இருக்குது, சசிகலான்ட்டு ஒரு அக்கா. அந்த அக்கா இடுப்பு பிடிச்ச ஒருத்தன் தடவிட்டு இருக்கான் இங்க பாஜகவுல.
இப்போ நடக்கிற பிரச்சனையில ஒரு குரல் கொடுத்திருக்காருன்னும் பொழுது இதை நீங்க வரவேற்கணும்ல, இதை நீங்க வரவேற்கணும் தானே?
சார் உடனடியாக சாட்டை எடுத்து அடித்துக் கொண்டதை வரவேற்கணுமா?
இதெல்லாம் குரல் கொடுத்த
சபதம் ஏற்றதை வரவேற்கணுமா? என்னங்க முட்டாள்தனமா இருக்குது?
உடலை வருத்துவது என்று நான் சொல்லவில்லை. இது தமிழ் மண்ணினுடைய மரபு. அதைத்தான் நாங்கள் கைப்பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றோம்.
இந்த பிரச்சனையை பொறுத்த அளவுக்கு இல்ல திமுகவுடைய பிரமுகர் சம்பந்தப்பட்டிருப்பார் தான் அண்ணாமலை குற்றம் சாட்டுறாரு, எதிர்த்தரப்படக்கூடிய நிறைய பேரும் பேசுறாங்க. அதை பற்றிலாம் யாருமே பேச மாட்டீங்களா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதற்கு அமைச்சர் தெளிவாக விளக்கம் கொடுத்திருக்கார். அதை பாருங்க, ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருந்தால் அது உண்மையாகிவிடாது. அண்ணாமலைக்கு மக்களை பிற்போக்குத்தனமாக கூட்டி செல்வதுதான் நோக்கமா? பஞ்சாயத்தை கூட்டு, சாலை மறியல் செய், பொதுக்கூட்டம் நடத்து, கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்து. ஏன் நடத்த மாட்டேற? நடத்தினா பெண்கள் வருவாங்க, பெண்கள் வந்தா உன் கட்சிக்கார சாட்டி செய்வான். கம்ப்ளைண்ட் போடு, உன் வழக்கறிஞர் அணி இருக்குல்ல, அரசாங்கத்தின் மீது நடவடிக்கை எடு, காவல்துறையை ஸ்ட்ராங் பண்ணு. ஒரு கல்லூரி நிர்வாகத்திற்குள்ள இப்படி நடக்குது அப்படின்னாக்கா காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? கூட பையனும் இருந்திருக்கான், உடன் ஒரு பையனும் இருந்திருக்கான். த்ரெட்டன் பண்ணியிருக்கான், நான் வீட்டில் சொல்லிடுவேன், அதை சொல்லுவேன், இதை சொல்லிடுவேன் தொடர்ந்து த்ரெட்டன் பண்ணியிருக்கிறான். அந்த பொண்ணு வந்து கெஞ்சிருக்கிறாங்க, அந்த பையனும் கெஞ்சிருக்கிறாப்ல அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் வந்து வருது. புரிஞ்சா? அதையும் தாண்டி இவன் மிரட்டி இருக்கிறான். ஏன் இதை பண்ணணும், ஏன் இதை பண்ணணும்? கூடி உனக்கு அந்த அளவுக்கு உனக்கு இது இருக்குதுன்னா நீ வலிக்கு விடுறதுல தப்பு இல்லை ராஜா, இன்னும் ரெண்டு தடவை வலிக்கு விழு, வலிக்கு விழு. என் வீட்டு பிள்ளைய கையை வச்சுட்டா நான் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். நீ எதுக்கு நீ அடிச்சுக்கிற வலிக்காம இருக்கிறதுக்கா? அது 6 அடி, 6 அடியில 4 அடி தான் மேல பட்டிருக்கு, புரிஞ்சா? மீதி 2 அடி கழுத்துல பட்டுக்குச்சு, அதை எடுத்து விட்டாப்ல. பின்னாடி நிக்கிற வேற கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறான். நம்மளால அடிக்க முடியல, பயப்புல அவனே அடிச்சுக்கிட்டோம், நல்லா வலிக்குது போல இருக்கு.
இந்த போட்டோ பாத்தீங்களா?
என்னது இது?
ஆக்சுவலா ஒரிஜினல் சாட்டை வேற, இவர் அண்ணாமலை அடிச்ச சாட்டை வேறன்ற மாதிரி.
என்னது இது அது அப்படின்றது இல்ல.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் wire tamil ஆசிரியருமான திரு lenin durairaj அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. முதல்ல அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அந்த விவகாரத்தை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. பல்வேறு விதமான காரசாரமான விவாதங்கள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் அண்ணாமலை ஒரு மாதிரியான ஸ்டண்ட்லாம் அடிச்சிட்டு இருக்காரு. ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
ஒட்டுமொத்தமா என்னன்னா, அண்ணாமலை கிட்ட வருவோமே. அண்ணாமலை இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் பிழைப்புக்காக வந்து ஒரு சில விஷயங்கள் பேசுகிறார். நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி பக்கம் வந்தோம்னா, இந்தியாவில் மிகவும் பாதுகாப்பான மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. இதை நான் சொல்லலை, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது. சென்ட்ரல் கவர்மெண்டுடைய அந்த பியூரோ வந்து சொல்லுது, தமிழ்நாடை விடவும் பாதுகாப்பான மாநிலம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்தியாவிலேயே தென்னிந்தியா தான் சேஃபர் ஜோன், பெண்களுக்கு பாதுகாப்பான இடம் அப்படின்றத உலகம் முழுவதும் பேசுகிறார்கள். வேற நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் பேசுகிறார்கள், பிரதமர்கள் பேசுகிறார்கள். நீங்க போகாதீங்க, குஜராத் பக்கம் போயிடாதீங்க, யூபி பக்கம் போயிடாதீங்க, அங்க போயிடாதீங்க, நார்த் சைடு போகாதீங்கடா, இந்தியாவுக்கு போனீங்கன்னா சவுத் இந்தியா பக்கம் போய்க்கோங்க அப்படின்ட்டு ஒரு எச்சரிக்கை மணியை அடிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நார்த் இந்தியா ரொம்ப மோசமான நிலையில இருக்கு, சவுத் இந்தியா ரொம்ப சேஃபரா இருக்கு உமன்ஸுக்கு அப்படின்றது. சரி, என்னன்னாங்க, ஹராஸ்மெண்ட் அப்படின்றது ஒரு ஹராஸ்மெண்ட் அப்படின்றது not only நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்துடுச்சு, அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டியில மட்டும்தான் நடந்துடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை இன்னைக்கு வந்து கட்டமைக்கிற அந்த போக்கு இருக்குல்ல, இது ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க என்னன்னா, தமிழ்நாடை போன்ற ஒரு பாதுகாப்பான மாநிலம் இல்லைன்னு சொல்லி ஒன்றிய அரசாங்கம் சொல்லுது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அதே ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மாநில தலைவர் இங்க வந்து கொக்கரித்து கொண்டிருக்கிறார். இதான் நம்மளுக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. இதை விட என்ன, அதுவும் பாலியல் ஜல்சா கட்சியில இருக்கிறவங்க ஒரு பாலியல் குற்றம் நடந்து விட்டது, அதற்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க போறோம் அப்படின்றதெல்லாம் அபத்தமா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் சிரிக்க மாட்டாங்களா? வாய் பொத்திக்கிட்டு சிரிக்க மாட்டாங்களா? என்னடா இருந்தாலும் அண்ணாமலைக்கு இந்த வெளிநாட்டுக்கு போயிட்டு படிச்சுட்டு வந்துட்டாப்ல, படிச்சுட்டு வந்ததுல இருந்து ஏதோ கிறுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு வயசுக்கு அப்புறம் இந்த ஒரு மாதிரியான அந்த மனநிலையெல்லாம் மாறும்ல, ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வரும் இல்லையா, அதை போல இவருக்கு வந்துடுச்சோ.
இல்லை, ஒரு பெண்ணுக்கு நீதி கேட்டு வந்து சாட்டையில அடிச்சுக்கிறாரு, இந்த ஆட்சியை ஒழிக்கிற வரைக்கும் நான் வந்து செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி செருப்பை கழட்டி வைக்கிறாரு, ஷூ எடுத்து காட்டுறாரு.
அது 2 லட்சத்தி ஷூ அது 2,80,000 ரூபா ஷூ, அந்த ஷூ இல்லையா? வாட்ச் வந்து அது என்ன வாட்ச், அது ஏதோ ஒரு வாட்ச் கட்டியிருந்தாரு கையில, அது வேற கேள்விக்குறியாச்சு.
ரஃபேல்
ரஃபேல் வாட்ச், ரஃபேல் வாட்ச். அது ஒரு ஒரு அவர் ஒரு ஒரு எலைட்டான ஒரு லீடர். அவர் விஜயை விடவும் ரொம்ப எலைட்டா மாறிக்கிட்டே இருக்கிறாரு. எதுவும் வெளியில வந்துலாம் பண்றதெல்லாம் கிடையாது. இப்போ முன்னெல்லாம் சைதை சாதிக்கு வந்து பேசினாப்புல, குசுபுவியும் நமிதாவையும் பேசிட்டாப்ல. காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்துனாங்க. கோடம்பாக்கத்துல ஒரு மிகப்பெரிய போராட்டம். பெண்ணை தொட்டால் எடுக்க வேண்டியது கையை அல்ல தலையை. நாங்க மட்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா பெண்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நேரத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தபக்குன்னு பாஜகவில் குதிச்ச ஒரு அக்கா இருக்குது, சசிகலான்ட்டு ஒரு அக்கா. அந்த அக்கா இடுப்பு பிடிச்சி ஒருத்தன் தடவிட்டு இருக்கிறான். எங்க? பாஜகவில். அதே நேரத்தில் தான் கேடி ராகவனுக்கு கேமரா வச்சு அழகு பார்த்தாங்க. அப்புறம் வந்து ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கிறேன் அப்படின்ற அந்த பேர்ல ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷனை வந்து மதன் ரவிச்சந்திரன் பண்றாப்புல. அதுல நிறைய விஷயங்கள்லாம் வெளி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சார் நான் என்ன கேட்கிறேன், இப்போ வாய் திறக்கிறார்ல, நியாயம், பெண்ணுக்கு நியாயம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு மட்டும் நியாயம் வேணுமா? யார் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்கணும்ல. ஏன் ஆசிஃபா என்ற பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாள்? சின்ன பிள்ளை, சின்ன குழந்தை, குழந்தை குழந்தை.
8 வயசு.
இந்த குழந்தைய எந்த இடத்தில் தன்னுடைய அவங்க அப்பா சொல்லுதாரு, எந்த இடத்துல என் குழந்தை இருக்காது, இருக்கக்கூடாது என்று நினைத்தேனோ அதே இடத்துல இருந்து என்னுடைய பெண்ணை சடலமாக நான் மீட்டெடுத்தேன்னு சொல்றாரு. வயிறு எரியுமா எரியாதா? அன்னைக்கு எங்க போனாங்க பாஜக காரங்க? எங்க போனாங்க? மல்யுத்த விளையாட்டு வீரர்கள் இதோ இப்போ ரீசெண்டா பிரிஜ்பூஷன் சிங் வந்து என்ன பண்ணாரு? சேட்டை செய்யலையா? துன்புறுத்தலையா? பாலியல் சீண்டல் செய்யலையா? எவ்வளவு பெரிய போராட்டம்! உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விளையாட்டு வீரர்களும் அறிக்கை விட்டார்களே. அப்ப வாய் எங்க போச்சு? ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்களா அந்த ஆளு மேல? அவருடைய மகனுக்கு கொண்டு போய் சீட்டை கொடுத்துருக்காங்க. இதுதான் இவங்களுடைய நடவடிக்கையா? அதுக்கப்புறம் மணிப்பூர்ல கலவரம் நடக்கிறது. பாஜக காரர்கள் கலவரத்தை திட்டமிட்டு நடத்துகிறார்கள். அவங்கள பிளான் பண்றாங்க. அவங்களால தான் அந்த பிரச்சனைக்கு காரணமே. ரெண்டு பெண்களை நிர்வாணமாக ஊர்வலமாக கூட்டி வந்து அவர்களுடைய பாலியல் இச்சைக்கு இரையாக்கி கொண்டார்களே. அப்போது எங்க சென்றிருந்தார் அண்ணாமலை? வாயை திறந்து பேசினாங்களா? ஒரு அறிக்கை விட்டிருப்பாங்களா? கேள்வி கேட்கும் போது பத்திரிகையாளர்களுக்கு மரியாதையாக பதில் சொல்லி இருந்திருப்பார்களா? கடந்து விட்டு சென்றார்கள். அப்போது Annamalai-க்கு எங்க போச்சு சூடு சொரணை, பெண்கள் பாதுகாப்பு? ஏன் அப்பெல்லாம் வாயை திறந்து பேசல அவங்க? இன்னொன்னு என்னது, பிரிஜ்வல் ரேவண்ணா 3000 வீடியோ, 3000 விட்டுப்படம் வீடியோக்களை தன்னுடைய மொபைல்லையும் தன்னுடைய லேப்டாப்லையும் வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தானே, அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருந்தானே. பிரதமர், நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி வந்து இவரை போல உத்தமம் கிடையாதுன்னு சொல்லி வேஷம் போட்டாரு. அப்ப எங்க போச்சு Annamalai-க்கு வாயி?
இல்லை, நீங்க கொடுக்குற பட்டியல் போல பில்கிஸ் பானு, உன்னா, ஹத்ராஸ் நிறைய சொல்லலாம், சொல்றது பிரச்சனை இல்லை.
யார்கிட்ட குத்தகைக்கு விட்டு இருந்தாரு?
இப்ப நடக்கிற பிரச்சனையில ஒரு குரல் கொடுத்துருக்காருன்ற பொழுது இதை நீங்க வரவேற்கணும்ல, இதை நீங்க வரவேற்கணும் தானே.
சார் உடனடியாக எதை வரவேற்கணும்?
இவரு இந்த அளவுக்கு குரல் கொடுக்குறாரு.
சாட்டை எடுத்து அடித்துக் கொண்டதை வரவேற்கணுமா? சபதம் ஏற்றதை வரவேற்கணுமா? என்னங்க முட்டாள்தனமா இருக்குது? ஒரு சமூகம் காலில் செருப்பு அணிந்து கொண்டு வீதிகளில், உயர் சாதிக்காரர்களுடைய வீதிகளில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் எழுதப்படாத சட்டம் இருந்துச்சுங்க. செங்கோடி இயக்கமும் இடதுசாரிகளும் கம்யூனிஸ்டுகள் அதை போராட்டம் நடத்தி பார்ப்பனர்களுடைய வீதிகள்ல துண்டுங்க கம்மாங்குட்டுல வச்சுக்கணும், இடுப்புல கட்டிக்கணும், தெரியும்ல?
இடுப்புல கட்டிக்கிட்டு போகணும், செருப்பை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு போகணும். செருப்புக்கும் கீழே யாரு? அந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி காலில் செருப்பு போடுறதுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தாங்களே, அப்படிப்பட்ட மண்ணுல உட்காந்துக்கிட்டு நான் செருப்பு போட மாட்டேன்னு சொல்றியே, எவ்வளவு பெரிய முட்டாத்தனம். சாட்டையும் சாணிப்பாலும் சவுக்கடியும் வாங்கிய ஒரு சமூகம் இருந்தது. பண்ணையார் தான் இப்பதான் வெண்மணி போச்சு. சாணி பாலும் சவுக்கடியும் கொடுப்பான் பண்ணையாரு. தன்னுடைய வீட்டு பிள்ளைகளை பாலியல் இச்சைக்கு இது பண்ணிப்பான். கல்யாணம் ஆகி புருஷனோட முதல் இரவுக்கு போகாம பண்ணையாரோட கூட்டிட்டு போய் விடணும். சட்டம் இருந்துச்சு, எழுதப்படாத சட்டம். மாற்றி அமைத்தது யார்? இடதுசாரிகள் அல்லவா? போராட்டம் நடத்தி ஒரு பகுத்தறிவு மண்ணு கலைஞர் அண்ணாவும் கலைஞரும் சட்டம் கொண்டு வராங்க. ஆகிய இன்னொரு சமூகம் இன்னும் நம்ம தெருகளில் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு குறைஞ்சிருச்சு, நிறைய பார்க்க முடியல. சாட்டையால் தன்னை தானே அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சமூகம் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கிறதா? அந்த சமூகத்தை இப்படி இருக்கக்கூடாது, இப்படி நீ வாழக்கூடாது, இதெல்லாம் பார்ப்பனிய சிந்தனையாளர்கள் உருவாக்கி வச்சுட்டு போன தொழில்டா, இதெல்லாம் நீ அப்படி அடிச்சுக்காத அப்படின்னு சொல்லி அவனுக்கு கல்வியை கொடுத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அவனுக்கு கல்வி பயில வச்சுச்சு. அதே சாட்டை எடுத்து தன்னை அடித்துக் கொள்கிறாயே, கேவலமா இல்லையா? தமிழன் தமிழன் பேசிக்கிறியே, ஒரு பகுத்தறிவு மண்ணுல விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் வளர்ந்திருக்கக்கூடிய இந்த மண்ணுல பழைய காலத்துக்கு போயிட்டு இருக்கிறியே.
இந்த பிரச்சனையை பொறுத்த அளவுக்கு இல்ல திமுகவுடைய பிரமுகர் சம்பந்தப்பட்டிருப்பாரா அண்ணாமலை குற்றம் சாட்டுறாரு, எதிர்த்தரப்புல கூடிய நிறைய பேரும் பேசுறாங்க. அதை பற்றிலாம் யாருமே பேச மாட்டீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
அதற்கு அமைச்சர் தெளிவாக விளக்கம் கொடுத்து விட்டார். அதோ பாருங்க, ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருந்தால் அது உண்மையாகி விடாது. உறக்க பேசி கொண்டிருந்தால் அது உண்மையாகி விடாது.
அதுக்கு ஆதாரமா போட்டோஸ்லாம் வேற காட்டுறாங்க. அவங்க உதயநிதியோட நின்று போட்டோ எடுக்கிறாங்க.
என்னது போட்டோஸ் எல்லாரும்? Sir, what is this sir? நீங்க வரீங்க, நீங்க ஒரு செலிபிரிட்டியா இருக்கிறீங்க, ஒரு சினிமா நடிகர்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து ஒரு சினிமா நடிகர், சாலையில சாதாரணமா பைக்ல போறீங்க, போகும்போது உங்களோட செல்ஃபி எடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்களா? நிர்வாகியா இருக்கிறாரா? திமுக நிர்வாகியா? ஏதாச்சும் பெயர் இருக்கிறதா? நிர்வாகி என்று ஏதாச்சும் இடத்துல பொறுப்பு கொடுத்து வச்சிருக்கிறதா திமுக?
இல்ல அவங்க சொல்றாங்களே சைதை கிழக்கு மாணவர் அணி துணை செயலாளர்னு சொல்லி சொல்றாங்க.
அது வேற ஒருத்தர், அது வேற ஒருத்தர், அது வேற ஒருத்தர். இவருடைய பேரும் அவருடைய பேரும் ஒன்றாக இருப்பதனால் அதை வந்து குழப்பிக் கொள்றாங்க. அமைச்சர் வருகிறார், பக்கத்துல நின்று மாலை போடுறாங்க, சால்வை போடுறாங்க, கிஃப்ட் ஏதாச்சும் ஒன்று கொடுக்குறாங்க, புத்தகமும் ஏதாச்சும் ஒன்று கொடுக்குறாங்க. முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஒரு சாமானியன் போய் பார்க்க முடியுமான்னு கேள்வி வரும்ல.
ஆமாம், பார்க்க முடியுமே. ஏன் வாசுவை போயிட்டு பாருங்க, சாதாரணமா போயிட்டு பார்க்க முடியும். நீங்க பார்க்கலையா? ஒரு ஐடி இருக்குது, ராஜா ஆறுமுகம்னு சொல்லிட்டு ஒரு ஐடி இருக்குது, போய் பாருங்க. சாதாரணமா பைக்ல போவார் சைதாப்பேட்டையில, தெரியுமா? எங்க ரோட்ல வாக்கிங் போவாருங்க. எங்க தொகுதி விருகம்பாக்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா சாதாரணமா தெருவில் பார்க்கலாம். அதை இப்ப கூட போன் போட்டு அட்டன் பண்ணி பேசுவாப்ல. யார் வேண்டுமானாலும் பேசலாம். ஒரு ஆப் இருக்குது. சட்டமன்ற உறுப்பினர்களை அமைச்சர்களை அணுகுவதற்கு திமுக ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த ஒரு தொகுதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆப் வச்சிருக்கிறாங்க தெரியுமா? நேரடியாக கான்டாக்ட் பண்ணலாம். உடனடியாக பிரச்சனை தீர்க்கப்படுவதற்கு என்ன பிரச்சனையோ அதை கேட்பதற்காச்சும் இங்க ஆள் இருக்குது, அணுகலாமே. ஏன் உதயநிதி போயிட்டு அணுக முடியாதா? என்ன எப்படி பேசுறீங்க? இப்ப சமீபத்துலங்க ஒருத்தருக்கு கால் போயிடுச்சு. மாவட்ட ஒரு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி கால் உடை ஏதோ சிகிச்சையில் அடிபட்டு காலை எடுத்துட்டாங்க. உதயநிதி அவருடைய காலில் அந்த இதை எடுத்து போட்டு விடுறாரு. அது வந்து இந்த செயற்கை காலை வந்து போட்டு விடுறாரு. 4,50,000 ரூபா செலவு. அதை அந்த தொகுதியினுடைய கட்சி நிர்வாகிகள் பார்த்து கொண்டார்கள். இது போல யார் வேணாலும் அணுகலாமே. இதோ பிரபாகர் ராஜா வாங்கக்கூடிய எல்லா சம்பளத்தையும் மாதம் மாதம் பெறக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக பெறக்கூடிய ஊதியத்தை வேற யாருக்கோ தான் செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு. கல்விக்காக செலவு பண்ணுகிறார், விளையாட்டு மைதானம் அமைப்பதற்காக செலவு செய்கிறார், முதியோர்களுக்கு செலவு செய்கிறார், அங்க இருக்கக்கூடிய சமூக நலக்கூடங்களுக்கு உதவி செய்கிறார். இப்படிலாம் இருக்குதுங்க. பார்க்கணும். போர்வையை போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு அது என்ன காவி கலர் சாயத்தை போட்டுக்கிட்டு காவி கலர் கண்ணாடியை போட்டுட்டு இருந்தா எல்லாம் அப்படிதான் தெரியும். பார்க்கணும்ல. நான் என்ன கேட்கிறேன், அண்ணாமலைக்கு இந்த மக்களை பிற்போக்குத்தனமாக கூட்டி செல்வதுதான் நோக்கமா சார்? போராட்டம் எப்படி சார் இருக்கட்டும்? கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்து, சாலைக்கு போ, போராட்டம் நடத்து, பஞ்சாயத்தை கூட்டு, சாலை மறியல் செய், பொதுக்கூட்டம் நடத்து, கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்து. ஏன் நடத்த மாட்ற? நடத்தினா பெண்கள் வருவாங்க. பெண்கள் வந்து அவங்க கட்சிக்கார சேட்டை செய்வாங்க, ஊடகம் எடுத்து போடும்.
இல்லை, இது ஒரு நெரேட்டிவ் மாதிரி இருக்கு சார்.
என்ன நெகட்டிவ் இது? சேட்டை தான் செய்யறாங்க. ஏங்க, பஞ்சாப் மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துக்குள்ள ஒரு பெண் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் செய்யப்படுகிறார். அந்த பெண் தன்னை தானே தற்கொலைக்கு முயற்சி செய்து தற்கொலை செய்து கொள்கிறார். எங்க நடந்துச்சு? காங்கிரஸ் கட்சி அலுவலகமா, திமுக அலுவலகமா, கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகமா, இல்ல வேற ஏதாச்சும் கட்சி அலுவலகமா, பாஜக அலுவலகம்? நம்ம பார்க்கல, அண்ணாமலை பேசலையா? நான் அந்த நடிகர்கள்லாம் வரும்போது என்னுடைய கதவை திறந்துதான் வைத்திருப்பேன். அதற்கு என்ன அர்த்தம்? அதற்கு என்னங்க அர்த்தம்? பகிரங்கமா ஒரு அரசியல் கட்சியின் மீது குற்றம். ஏன் பாஜக தமிழ்நாட்டுல பண்ணாதவங்களா? சின்ன பிள்ளைகிட்டலாம் சிலும்சம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவங்க கிடையாதா? இன்னும் தண்டனை அனுபவித்துக் கொண்டு இருப்பது கிடையாது. ஏங்க, சொந்த கட்சியினுடைய முக்கியமான பேச்சாளர் KT Raghavan அவர் அடிக்காத அடியா நம்ம பார்க்கலையா வீடியோவை? மணி ஆட்டிட்டு இருந்தாரு. அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? தூக்கி கொண்டு போய் 2 தொகுதிக்கு பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. இது நான் சொல்றது தப்புனா அது உண்மையா பொய்யாது? உண்மையா பொய்யா? அப்புறம் எதுக்கு நடவடிக்கை எடுத்த? அப்புறம் எதுக்கு விசாரணை கமிஷன் வச்ச? எதுக்கு நடவடிக்கை எடுத்த? கேள்வி கேட்போமா இல்லையா?
சார், அப்போ இந்த விவகாரத்தை
நடக்காம இருக்கிறதா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்திலும் இது நடந்துச்சு, திமுகவின் ஆட்சி காலத்திலும் நடந்துச்சு. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவில் புள்ளி விவரங்களை எடுத்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் மிகவும் குறைவு, தமிழ்நாட்டில் மிக மிக குறைவு. வட இந்தியா பக்கம்லாம் போங்குங்க, காதலித்ததற்காக உயர் சாதி பையனை காதலித்ததற்காக அந்த பெண்ணை நிர்வாணப்படுத்தி அந்த பையனுடைய அந்த பெண்ணை நிர்வாணப்படுத்தி தூக்கிட்டு போனாங்க. கதைகள் கேள்விப்பட்டது இல்லையா? பக்கத்துல ஒரு இஸ்லாமிய பையன் ஒரு இந்து பெண்ணை காதலித்ததற்காக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அந்த இந்து பெண்ணின் வீட்டில் போயிட்டு பேசுறாங்க. சங் பரிவார் கும்பல்கள் அந்த வீட்டோட சேர்த்து எல்லாரையும் போட்டு அடிச்சு நாசமாக்குறாங்க. கதை கேள்விப்படலையா? இப்படி கதை கிடையாது. இப்படிப்பட்ட உண்மையான சம்பவங்கள் நம்ம பார்க்கறது இல்லையா? செய்தித்தாள்கள்ல, சமூக வலைதளங்கள்ல வர்றது இல்லையா? யாரை ஏமாத்துறதுக்கு? இந்த அயோக்கியத்தனம் இல்ல. நடத்து, கம்ப்ளைண்ட் போடு. உன் வழக்கறிஞர் அணி இருக்குல்ல, அரசாங்கத்தின் மீது இப்படி பிரச்சனையாகுது, நடவடிக்கை எடு, காவல்துறையை ஸ்ட்ராங் பண்ணு. ஒரு கல்லூரி நிர்வாகத்திற்குள்ள இப்படி நடக்குது அப்படின்னாக்கா காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இன்னும் சொல்ல போனா அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு கேமரா ஒர்க் ஆகலையா? எப்படா ஒர்க் ஆகாம போகும்?
அது கண்ட்ரோல் தமிழக அரசோட கட்டுப்பாடு தானே அது?
ஒர்க் ஆகலைங்க. ஏன் நான் என்ன ஓ திமுகவுக்கு ஆதரவாகவே பேசணும்னு நினைக்கிறீங்களா? தப்பு யாரு பண்ணா என்னங்க, தப்பு தப்பு தானே, அதை கண்காணிக்கணும்ல. நிதி ஒதுக்குகிறார்கள் அல்லவா? அந்த கல்லூரி நிர்வாகம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கல்லூரி நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அந்த கல்லூரியினுடைய டைரக்டர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய டைரக்டர் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார்? மெயின்டெனன்ஸ் இருக்கு, மெயின்டெனன்ஸ்ல என்னென்னலாம் போச்சு, என்னென்னலாம் வந்துச்சு, குப்பைகள் இருக்குதா இல்லையா, சிசிடிவி கேமரா எல்லாம் ஒர்க் ஆகுதா, வாத்தியாருங்களை ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யறாங்களா, ஆடிட்டோரியம் இருக்குது, ஆடிட்டோரியம்ல என்ன நடக்குது, இது எல்லாத்தையும் கண்காணிப்பதற்கு ஒரு குழு இருக்கிறது. அந்த குழு என்ன செய்து கொண்டிருக்கிறது? இப்போ ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னாக்கா நேரா ஸ்டாலின் தான் அந்த தப்பை செய்து விட்டாரா? ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் வந்து தடியை எடுத்துக்கொண்டு காலேஜ் காலேஜா சுத்திட்டு இருக்க முடியுமா? காவல்துறை இருக்கிறது. காவல்துறைக்கு கல்லூரியிலிருந்து புகார் கொடுத்தால் காவல்துறை அங்க போக போகுது. அப்போ கல்லூரி நிர்வாகம் அங்க திறன்பட செயல்படல.
இல்ல, இந்த விவகாரத்துல மகளிர் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா காவல்துறை வந்து சரியா செயல்படுன்ற மாதிரி சொல்றாங்க.
எஸ், ஆப்வியஸ்லி நான் ஒன்றும் இல்ல இல்லைங்க, நான் என்ன இல்ல இல்ல நான் இந்த இன்சிடென்ட்ல அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட் கரெக்டா தப்பா?
அப்ப அது யார் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு கேள்வி வரும்ல. ஏன்னா தொடர்ச்சியாக பெண்கள் மீதான வன்முறை நீங்க கவனிச்சிருப்பீங்க, பல செய்திகள் நீங்க தொடர்ச்சியாக கவனிச்சிருப்பீங்க. கரெக்ட்.
இதுக்கு யார் பொறுப்பு? போலீஸா அந்த டிஜிபியா வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில உட்காந்துட்டு இருக்கிறாரு,
இல்ல, சம்பந்தப்பட்ட குற்றவாளி மேல 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கிறதா கமிஷனரே சொல்றாரு.
நடவடிக்கை எடுத்திருந்திருக்கணும். ஏன் நடவடிக்கை எடுக்கல?
கண்காணிக்க தவறுனது காவல்துறை தோல்வி தானே.
ஏன் அதுல தாசில்தாருடைய பொண்ணு கூட இருக்கிறதா வந்து அறிக்கை வந்ததா கூட நான் தோழர்கள் பேசிக்கிட்டாங்களே. அப்படி இல்லைங்க, ஒரு குற்றவாளி இருக்கிறான். நான் என்ன கேட்கிறேன், தலையில எண்ணெய் இல்லாதவன் சாலையில நடந்து போயிட்டு இருக்கான். ஒரு கூலி தொழிலாளி, ஒரு கட்டுமான தொழிலாளி, ஒரு முறைசாரா தொழிலாளி போயிட்டு இருக்கிறான் அப்படின்னாக்கா அவனை பிடிச்சி, நீ எங்க இருந்து வர, என்ன செய்த, ஏது செய்த, அது இது, வா ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னு கூட்டு போறல. ஏன் இந்த மாதிரியான நபர்களை உன்னால ஐடென்டிஃபை பண்ண முடியல? காவல்துறையை பார்த்து மக்கள் கேட்கணும் தான், கேட்கக்கூடாதுலாம் இல்ல. காவல்துறை தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்தால் யார் கேள்வி எழுப்ப போறா? எப்படி இன்சிடென்ட் நடக்கும்? அதுக்குதான் ஒரு சம்பவம் நடந்தது. அவர் தப்பிச்சு போகும்போது அவர் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தார்.
இப்படிப்பட்ட சம்பவங்களும் நடக்குதுல்ல.
பாத்ரூம்ல வலிக்கிறது இவர் இருந்தா பரவாயில்ல, எல்லாருமே போற எல்லாருமே வலிக்கதான் விழுந்துருக்காங்க.
என்னங்க பண்றது?
இது ஒரு நல்ல முன்னுதாரணமா இது?
இல்லைங்க, அவங்க காலில் செருப்பு இல்லாமல் போயிருப்பாங்க, மழை காலம் இல்லையா, பாசி ஈஸி இருக்கும். நான் போலீஸ் ஸ்டேஷன் நிறைய பேர் வருவாங்க போவாங்க, நிறைய மெயின்டெனன்ஸ் பிரச்சனைலாம் இருக்குது. அப்படி தப்பிச்சு ஓடும் போது அப்படி வலிக்கு விழுந்திருப்பாரு.
இல்ல நான் கேட்குறேன், ஆதரிக்கிறீங்களா அந்த மாதிரி சம்பவங்களை? வலிக்கு விழுறதை ஆதரிக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
ஆதரிக்கிறீங்களா? இல்லை, நான் என்ன கேட்குறேன், அப்போ இவன் இருக்கான்ல இந்த பையன், அவன் அது அவனுடைய இயல்பு தானேங்க அவன் வலிக்கு விழுந்தது.
ஞானசேகரன்.
பட் ஆனா ஒரு சில விஷயங்கள் நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆள் மனசுக்குள்ள இருக்கிறது. ஒருத்தன் ஒரு பெண்ணை போயிட்டு சீண்டலாம், அதுவும் நபர்கள் இருக்கும் போது போயிட்டு சீண்டலாம் என்கின்ற அந்த எண்ணம் இருக்கிறது அல்லவா, அதுக்கு அவன் வழுக்கி விழுறது தான் சரி.
ஏன்னா இவருக்கு பின்னாடி ஏகப்பட்ட கேஸ் ஸ்டடிஸ் எடுத்து பார்த்தா நிறையா இருக்குன்னா புலனாய்வு பண்ணணும்ல.
ஆமாங்க, அவன் என்ன உத்தமனா இல்ல மகான்?
அதுக்கு முன்னாடி வலிக்கு வந்துட்டாங்க உடனே புழல்ல போய் போறது, அதுக்கு முன்னாடி மருத்துவ பரிசோதனை செய்யறது, அப்படியே கடந்து போயிட்டுனா எப்போ விசாரணை செஞ்சு முடிவு வெளியே வரும்?
அதாவது இந்த மாதிரியான கேசஸ், ஹராஸ்மெண்ட் கேசஸ்ல பெண் சொல்றது தான், கூட பையனும் இருந்திருக்கலாம், உடன் ஒரு பையனும் இருந்திருக்கலாம், த்ரெட்டன் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம்,
நான் வீட்டில் சொல்லிடுவேன், அதை சொல்லிடுவேன், இதை சொல்லிடுவேன் தொடர்ந்து த்ரெட்டன் பண்ணியிருக்கிறான். அந்த பொண்ணு வந்து கெஞ்சிருக்கிறாங்க, அந்த பையனும் கெஞ்சிருக்கிறாப்ல அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் வந்து வருது. புரிஞ்சு? அதையும் தாண்டி இவன் மிரட்டி இருக்கான். ஏன் இதை பண்ணணும், ஏன் இதை பண்ணணும்? புடி உனக்கு அந்த அளவுக்கு உனக்கு இது இருக்குதுன்னா நீ வலிக்கு விடுறதுல தப்பில்லை ராஜா, இன்னும் 2 தடவை வலிக்கு விடு, வலிக்கு விடு. என் வீட்டு பிள்ளைய கையை வச்சுட்டா நான் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அந்த பொள்ளாச்சி சம்பவம் நடந்துச்சு, அந்த பசங்க எவ்வளவு வீடியோ அன்னைக்கு எங்க அண்ணாமலை வாயை கொண்டு போய் எங்க சாத்தின்னு இருந்தார், யாருக்கு வாடகைக்கு குத்தகை கூட்டிருந்தார் வாயை, யார் மைக் நீட்டாலும் கவாவான்னு பேசிடுறாப்ல. அன்னைக்கெல்லாம் ஏன் பேசல சார்? ஒரே ஒரு விஷயம் தாங்க, தன்னுடைய சுய அரசியல் லாபத்திற்காக ஒரு அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக விமர்சிக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு உண்மையாகவே தவறு நடக்கிறது, அந்த தவறை தட்டி கேட்க வேண்டும் என்று நடக்கிறது வேற. திமுகவினுடைய இந்தியா கூட்டணியில் அமைந்திருக்க இடம்பெற்றிருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அமைப்பு, மாதர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் நடந்து செய்தி வந்த அடுத்த நொடி அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாடி நின்று போராட்டம் நடத்தக்கூடிய துணிச்சல் வருதுல. அந்த ஜனநாயகத்தை திமுக கொடுத்து வச்சிருக்குல்ல, அந்த ஜனநாயகத்தை பாதுகாக்குதுல. நீ ஜனநாயக உரிமை நீ போராடுறது தாராளமா போய் போராடு, பாதுகாக்குதுல. யூபியில இதை போல ஒரு சம்பவம் நடந்தா போயிட்டு ஒண்ணு சேர்ந்துட முடியுமா? குஜராத்ல, மகாராஷ்டிரால, மத்திய பிரதேஷ்ல, மணிப்பூர்ல,
எல்லா இடத்துலையும் இந்த ஜனநாயகம் செயல்பாட்டில் இருக்கா?
எங்க அங்கெல்லாம் ஏன் புரியல
பரந்தூர் போராடும் போது இந்த மாதிரி ஜனநாயகம் செயல்பாட்டில் பரந்தூர்ல போராடுற மக்களை வந்து போராட வேணாம்னு சொல்லி காவல்துறை தடுக்குன்னு சொல்லி பல செய்திகள் நம்மளால கேட்க முடியுது.
இல்லைங்க. சி சிஸ்டம் சி இல்லை இல்லை நான் எதிர்க்கிறோங்க.
சாம்சங் ஊழியர்கள் போராட்டத்தை கூட நம்ம இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம் செய்திகள்ல.
எது அதாவது அரசாங்கத்திற்கு ஒரு சில இல்லை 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 என்னன்னா ஜனநாயகத்தை பாதுகாக்கிறது இல்லை, நான் அதான் சொல்றேன்.
நீங்க பாதுகாக்குன்னு சொல்றீங்களா, அதுக்காக சொல்றேன் நான். ஆமா, அது சொல்றேன்.
எந்தெந்த இடங்களில் நான் இன்னும் சொல்ல போனா சாம்சங் அதுதான் சொல்றேன். ஒரு அரசு என்பது வேற, அரசாங்கம் என்பது வேற. திமுகவின் நிலைப்பாடு வேறையாக இருக்கலாம், ஆனால் கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்ட்னுடைய வேலை வேறயா இருக்கும்.
இந்த போட்டோ பாத்தீங்களா?
என்னது இது?
ஆக்சுவலா ஒரிஜினல் சாட்டை வேற, இவர் அண்ணாமலை அடிச்ச சாட்டை வேறன்ற மாதிரி.
என்னது இது இது அது அப்படின்றது இல்ல. சாட்டையால் அடிக்கக்கூடிய ஒரு சமூகத்தையே மாற்றி அமைத்த மண் தமிழ்நாடு. ஒரு சமூகத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு சமூகத்திற்கு கல்வி அறிவை கொடுத்து நீ இப்படி போ, அந்த வழிக்கு போகாதன்னு சொன்னது இந்த மண்ணு. நீங்க அதுலயும் மீண்டும் கொண்டு வந்து இந்த உண்மையான சாட்டை இதுல எனக்கு இன்னொரு கருத்தா இருக்கு.
இது ஒரு மீம்ஸ் போட்டு இது பண்ணிட்டு
இல்லைங்க, எனக்கு இன்னொரு கருத்தா இருக்கு. நீ எதுக்கு நீ அடிச்சுக்கிற வலிக்காம இருக்கிறதுக்கா? அதுல 6 அடி, 6 அடியில 4 அடி தான் மேல பட்டிருக்கு, புரிஞ்சா? மீதி 2 அடி கழுத்துல பட்டுக்குச்சு, அதை எடுத்து விட்டாப்ல. பின்னாடி நிக்கிற வேற கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறான். நம்மளால அடிக்க முடியல, பயப்புல அவனே அடிச்சுக்கிட்டோம், நல்லா வலிக்குது போல இருக்கு. சரி, நீ உண்மையாக பண்றீன்னா உண்மையாகவே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை பாலியல் குற்றங்களுக்கு எதிராக இந்த போராட்டத்தை நடத்துகிறார் என்றால் அனுதினமும் நொடிக்கு 5 முறை சாட்டையால் எடுத்துக்கணும். இந்தியாவில் புள்ளிவிவரம் தான் சொல்லுது. ஒவ்வொரு நிமிடத்திற்கும் கிட்டத்தட்ட பல பெண்கள் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்படுகிறார்கள், பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு தொந்தரவு பெண்ணுக்கு சீண்டல் நடக்கிறது என்று சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது. எல்லாத்துக்கும் அடிச்சுக்கணும்ல. நான் என்ன கேட்கிறேன், ஏன் நரேந்திர மோடி அவர்கள் பிரிஜ்பூஷன் சிங்குக்கு, பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு, உன்னாவுக்கு, இதை போன்ற விஷயங்களுக்கு ஏன் குரல் கொடுக்கல? அப்பெல்லாம் ஏன் சாட்டை எடுத்து அடிச்சுக்கல? நான் சொல்லவா? பார்லிமெண்ட்ல ஒரு பிரச்சனை, என்ன பஞ்சாயத்து? அதானி தொடர்பான ஊழல் குறித்த இது. அமெரிக்கால சார்ஜ் ஷீட் போட்டா, அமெரிக்கால சார்ஜ் ஷீட் போட்டா இந்தியா முழுவதும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்குது. அதானியும் மோடியும் உயிருக்கு உயிரான உயிர் நண்பர்கள், அக்குனா மட்டாட்டா மாதிரி பழகி கொண்டிருக்கிறார்கள், டிமோனும் பூம்பாவும் போல. அதை கேள்வி கேட்கிறாங்க பார்லிமெண்ட்ல. ஏத்து பதில் சொல்ல வேற வழி இல்லை. உடனே என்ன பண்றாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற ஒரு அஜெண்டாவை கொண்டு வர்றாங்க. தோத்து போகுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அதை மீண்டும் ஏய் போராட்டம், அதானிக்கு நீ வந்து உங்களுக்கு பதில் சொல்லுன்னு மீண்டும் பார்லிமெண்ட்ல எதிர்கட்சி தலைவர் பேசுகிறார். திரிணாமுல் காங்கிரஸ் பேசுறாங்க, கம்யூனிஸ்டுகள் பேசுறாங்க, எல்லா எதிர்கட்சிகளும் குரல் எழுப்புகிறது. இவர்கள் உடனே அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ரைட், இந்தியா முழுவதும் இதை மறக்கணும் அப்படின்னாக்கா ஒரு தலைவனை தொடணும். அந்த தலைவன் அம்பேத்கர். அந்த அம்பேத்கரை தொட்டா எல்லாரும் திசை மாறி வேற டைவர்ட் ஆகி போயிடுவாங்க. அண்ணாமலையினுடைய ஒரு பேட்டி தெரியும்ல, ஒரு பேட்டி என்னன்னா, அதாவது நீங்க டே டு டே லைஃப்ல, டே டு டே இஷ்யூஸ்ல ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. என்னால் ஒரு பிரச்சனையை ஃபாலோ பண்ண முடியல, ஒரே ஒரு பிரச்சனைக்காக தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ண முடியல, பின்தொடர. Fact, every party has this situation. எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது இல்லையா? ஒரு பிரச்சனையை முழுமையாக தொட முடியல. இப்போ கம்யூனிஸ்டுகள் ஒரு போராட்டம் எடுக்கிறாங்க, இல்லை டிஎம்கே ஒரு போராட்டம் எடுக்கிறாங்க, அந்த பிரச்சனையில் அடுத்தடுத்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு.
இல்லை, நம்ம நீங்க சொல்றது போல இந்த பிரச்சனையை தொடருதேன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறதா, இல்ல மடைமாற்றும் அரசியல்ன்ற பாயிண்ட்?
மடைமாற்றும் அரசியல் தான் அதுதான். நீங்க அம்பேத்கரை தொடணும்னா என்ன காரணம்? அதானியை பற்றி பேசும்போது அம்பேத்கரை தெரியாம பேசியிருந்தாலுமே அது தப்பு தானே. இந்தியா முழுவதும் போராட்டம் வெடிக்குது, தேவையா? தேவையா உனக்கு தேவையா? அப்ப என்ன நீங்க அதாவது பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்றாரு, நாங்க வந்து அம்பேத்கருக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவங்க, நாங்க தான் பாருங்க ஆளோ அம்பேத்கருக்குலாம் ஊருக்கெல்லாம் எப்படி செலவு வைப்பாங்க, எப்படி செலவு வைப்பாங்க? ஒரு கூடு போட்டிருக்கோம், கூட்டுக்குள்ள அம்பேத்கர் பாதுகாப்பாக வைக்கப்படுவார். ஆனா நாங்க பாருங்க, நரேந்திர மோடி பீம்னு ஒரு ஆப்பு கொண்டு வந்தார். அந்த பீம்ன்ற அந்த ஆப்பு ஜெய் பீம், பீம் அம்பேத்கரை குறிக்கிறது தான், அதனால நாங்க கொண்டு வந்தோம் அப்படின்ட்டு ஒரு புருடா. இன்னொன்னு, நாங்க ஒரு மிகப்பெரிய சிலை வச்சிருக்கோம், மனிதர்கள் போயிட்டு அந்த சிலையா பார்த்தாங்கன்னா அவர் காலு கீழே தான் இருப்பாங்க. அம்பேத்கர் நின்றுட்டு கையை தூக்கிட்டு இருக்கக்கூடிய அம்பேத்கரை உட்கார வச்சு கால் மேல கால் போட்டு அழகு பார்த்ததே நாங்க தான் அப்படின்ட்டு கிளைம் பண்ணிக்கிறாங்க.
இல்ல, அவர் இந்துத்துவ அம்பேத்கர் கூட புத்தகம், இந்துத்துவ அம்பேத்கர் புத்தகம்லாம் கூட எழுதுறாங்க.
புரிஞ்சா? அவன் காவிசாய் அடிச்சாரு, அர்ஜுன் சம்பத்தை அடிக்கல, அதான் செருப்பு கொண்டு அடிச்சாங்க விசிகாக்காரங்க.
சரி ரைட், இதன் மூலமா எதை கன்வே பண்ண வரீங்க?
இது மூலமா என்னன்னா, நீங்க தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா வருகிறார், ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட அலுவலகத்தை திறந்து வைப்பதற்காக அமித்ஷா வருகிறார் அப்படின்ற ஒரு இது வருது. உடனே காங்கிரஸ்ல இருந்து விசிகால இருந்து ஒரு அறிக்கை வருகிறது, கருப்பு கொடி போராட்டம் அறிவிப்போம், இன்னைக்கு வந்திருந்திருக்கணும். உடனே அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த செருப்படி தான் மிஞ்சும், ஏற்கனவே பார்லிமெண்ட்ல வந்து நம்ம போய் படாத பாடுபட்டோம், காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஏழரை பண்ணிட்டாங்க, இப்போ தமிழ்நாட்டு பக்கம் தென்னிந்தியா பக்கம் நம்ம சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டால், இல்லை நம்ம வந்து ஜாலியா டூர் போயிட்டு வரலாம், ஏதாச்சும் ஒரு எதுக்காச்சும் ஒன்றுத்துக்கு வந்தா திமுக காரர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் சும்மா விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைக்கு அமித்ஷா வருகிறார். நீங்க பாருங்க, செல்வ பெருந்தகை பேசும்போது தெளிவாக சொல்லுகிறார். அவருடைய அறிக்கையை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், எப்படி இவங்க திசை திருப்புறாங்க, ஒரு இஷ்யூவை எப்படி இவங்க டைவர்ட் பண்ணி மக்கள் மத்தியில மடைமாத்தி வேற ஒரு அரசியல் பிரச்சனையை கொண்டு வந்து திணிக்கிறாங்க அப்படின்றத செல்வ பெருந்தகை அழகாக பேசியிருக்கிறார். அவர் போராட்டத்தில் கலந்துக்கிட்டார் இல்லையா? சோ என்னன்னா சார், பாரதிய ஜனதா கட்சிக்கு அச்சம் வந்து விட்டது, தென்னிந்தியாவை பார்த்து அச்சம் வந்து விட்டது. தென்னிந்தியா பக்கம் போனா நம்மளுக்கு நிச்சயமாக கேட்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு, எந்த பஞ்சாயத்தும் அங்க செய்ய முடியாது, எனவே நார்த்ல இருந்தே நம்ம பிரச்சனையை முடிச்சுப்போம் அப்படின்றதுதான் அங்க இருக்கிறது. ஆனா அதை அண்ணாமலை வந்து என்ன பண்ண முடியாது, உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. அங்க அவர் ஏதாச்சும் ஒரு அரசியல் செய்யணும்.
ஸ்டண்டா தான் பாக்குறீங்க.
ஆமா, ஏதாச்சும் ஒரு அரசியல் செய்யணும். அமித்ஷா வராரு, திடீர்னு ட்ரிப்பு கேன்சல் ஆகுது, ப்ரோக்ராம் தள்ளி வைக்கிறாங்க. எனவே அதை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது, அதை எப்படி நம்ம பயன்படுத்திக் கொள்வதுன்றதுக்காக ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு முட்டாள்தனமான ஒரு சபதத்தை எடுத்திருக்கிறாருன்னா நான் பாக்குறேன்.
சரி,
அதுக்கு இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு இதாயிடுச்சு.
அதானி விவகாரத்தை மறைக்க ஒன் நேஷன் அந்த பிரச்சனை, அதே போல் அதை மறைக்க அம்பேத்கர்ங்கிற மாதிரி ஒரு டாக்டிக்ஸ் தான் இவர் ஃபாலோ பண்ற மாதிரி உங்க கருத்து நான் புரிஞ்சுக்கிறேன். நான் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி தோழர்.
ரொம்ப நன்றி.